தக்கிட தை திக்கிட தை திக்கிட தை தக்கிட தை.
தக்கிட தை திக்கிட தை திக்கி திக்கி தை தக்கு தக்கு தை.
சூப்பர். இதேதான் ப்ராக்டிஸ் பண்ணலாமா? 3 2 1 ஸ்டார்ட். தக்கிட தை திக்கிட தை திக்கிட தை திக்கிட தை திக்கிட தை தக்கிட தை.
தக்கிட தை திக்கிட தை திக்கிட தை.
ஆண்டி, இப்பதானே மார்க்கெட் போயிட்டு வந்தீங்க, அதுக்குள்ள வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் சமையல் இல்லைன்னா இந்த காய்கறி வாங்கிட்டு வந்து வெட்டி வைக்கிறதே உங்க வேலையா போச்சு.
பின்ன என்னம்மா பண்ண சொல்ற என்ன?
ஐயோ ஆண்டி, லைஃப்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும் ஆண்டி.
ஆ.
நீங்க என்ன ஆண்டி இது முடிச்சா அது, அது முடிச்சா இதுன்னே இருக்கீங்க.
பொம்பளைங்களுக்கு இதே வேலை தான்மா. இதை முடிச்சா அது, அதை முடிச்சா இது, இதே தான் வேலை. என்ன பண்றது?
ஐயோ ஆண்டி, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாங்க, நம்ம டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாமா?
டான்ஸ் ப்ராக்டிஸா?
ஆமா
என்ன டான்ஸ் ப்ராக்டிஸு?
ஆண்டி, நீங்க என்ன ஆண்டி இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சிருந்தா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இருக்காது லைஃப்ல. இப்போ நீங்க டான்ஸ்லாம் ஆடுனீங்கன்னு நினச்சிக்கோங்க, உங்களை அப்படியே என்ன சொல்றது, ஒரு ஃபேமுக்கு போயிடுவீங்க நீங்க.
ஆமா, ஃபேமுக்கு போறேன். எனக்கே காலு வரல. இப்படி நடந்து போனா இப்படி போகுது காலு. நான் எங்க இருந்தம்மா டான்ஸ் ஆடுறது?
இப்படி இப்படி போனாதான் டான்ஸு.
ஆ
அது இப்படியே இருந்தாலும் டான்ஸ் இல்ல, அது பேர் மரம், மரம் மாதிரி நிக்கிறது. நீங்க என்ன பண்ணுங்க, இதெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு வாங்க, நம்ம டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சூப்பரா டான்ஸ் ஆடுறோம், நல்லா வியூஸ் போவோம், நம்ம ஃபேமஸ் ஆகுறோம். இந்த மாதிரிலாம் இருக்கவே வேணாம் ஆண்டி, அதெல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
அம்மா, வயசான காலத்துல நான் யாருன்னா பார்ப்பாங்களா? நீங்கெல்லாம் சின்ன பசங்க, நீங்க அண்ணா பார்ப்பாங்க.
ஐயோ, நீங்க என்ன நினைச்சுன்னு இருக்கீங்க? இப்பெல்லாம் வயசானவங்க தான் இப்ப ட்ரெண்டே. இப்ப வயசான காலத்துல நீங்க மட்டும் லிப்ஸ்டிக் மட்டும் போடலாமா?
ஏன் லிப்ஸு கருப்பா இருக்கு, நான் லிப்ஸ்டிக் போட்டுக்கிறேன்.
ஐயா, அதே மாதிரிதான் இதுவும். நம்ம சும்மா நார்மல் பீப்புளா இருப்போம். இப்ப டான்ஸ்லாம் ஆடணும்னா ஃபேமஸ் ஆயிடுவோம். ஃபேமஸ் ஆனோம்னா அப்படியே வேற லெவல்ல போவோம். அப்படியே ஐயோ, அந்த லைஃப்லாம் வேற மாதிரி இருக்கும். நீங்க ஏன் வாங்க டான்ஸ் ஆடலாம்.
ஏ, நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் திட்டுவாங்கம்மா.
ஏன் ஆண்டி, என்ன நீங்க சொந்தக்காரங்க கிந்தக்காரங்கன்றீங்க? இந்த சொந்தக்காரங்க ஒரு ரப்பர் பேண்ட் கூட வாங்கி தர மாட்டாங்க. ஆனா நம்ம ரீல்ஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஊர் ஊரா சுத்தலாம், எல்லா ஊருமே சுத்தி பார்க்கலாம் அந்த மாதிரி. ஆமா, இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சமைக்கிறதெல்லாம் போரிங்கா தானே இருக்கு.
ஐயோ, எனக்கு சமைக்கவே முடியலம்மா. அடுப்பாங்கல்ல தண்ணி தண்ணி தண்ணியா ஊத்துது.
அங்க 100,
யாராவது சமைச்சு கொடுத்தா ருசியா சாப்பிடலாம் பார்த்தா எனக்கு அந்த வாழ்க்கையே அமையலையே. சமைச்சு சமைச்சு கொட்டுறனே.
அதுதான் நான் சொல்றேன், அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 100 வகையான டிஷ்ஷே பாத்தீங்கன்னா ஒரு டேபிள்ல வச்சு அது நம்மளுக்கு வயிறு இருக்காது ஆண்டி. நீங்க செய்யற காரக்குழம்பு இதெல்லாம் ஒரே டிஷ்ஷு தான். அங்கெல்லாம் நம்ம பேர் தெரியாத டிஷ் எல்லாம் இருக்கும். நம்ம டான்ஸ் ஆடி வளர்ந்துட்டோம்னா. சரி சரி, பேசுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் வாங்க.
உண்மையா சொல்ற, வெளியெல்லாம் போலாமா?
ஊர் ஊரா இங்க இல்ல, துபாய், சிங்கப்பூர், மலேசியா அப்படி போலாம்.
உண்மையாவா சொல்ற? இது எடுத்துட்டு போய் அப்படி வச்சுட்டு வாம்மா, நானும் டான்ஸ் பண்றேன்.
உண்மையாதான் வாங்க.
என்ன டான்ஸ், என்ன டான்ஸ்!
என்ன அப்புறம் அது
வா, பிரபுதேவா தோத்து போவார் என்கிட்ட.
இப்பவே என்ன வேலை வாங்கினா அப்புறம் அசிஸ்டண்டா வச்சுப்பீங்க போல என்ன? சரி வாங்க நம்ம டான்ஸ் ஆடலாம். சரி, நம்ம இப்போ வந்து பரதநாட்டியம் ஆட போறோம்.
ம்.
பரதநாட்டியம் தெரியும்ல எப்படி ஆடணும்னுட்டு உங்களுக்கு?
நான் பார்த்துருக்கிறேன், டிவியில பார்த்துருக்கிறேன். ஆடலாம் தெரியாது, சொல்லி கொடுத்தா நான் ஆடுவேன்.
தக்கிடத்தை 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 இதான் பரதநாட்டியம். ஆடுங்க.
தக்கிடு தை தக்கிடு தை தக்கிடு தை.
இப்போ இப்படி தக்கிடத்தை தக்கிடத்தை ஆடுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா பூமியை இப்படி தொட்டு இப்படி கும்பிடணும்.
ஐயோ, இப்படி பூமி என்னால இப்படி தொட்டு இப்படி கும்பிட முடியாதம்மா. நான் இங்க இருந்தே கும்பிட்டுக்கிறேம்மா.
இப்ப இவ்வளவு குஞ்சிங்கள, இப்ப இவ்வளவு குஞ்சிங்கன்னா அப்படியே இப்படி தொடுங்க.
ஐயோ ஏம்மா, முட்டி காய்ண்டிடம் பழகுதேம்மா. முதல் டான்ஸே உமாதேவி. ம்.
இப்ப என்ன பண்ணணும்னா இப்படி கை வச்சுக்கணும்.
ம்.
தக்கிடத்தை
தக்கிடு தை திக்கிடு தை தக்கிடு தை.
திக்கிடத்தை தக்கிடத்தை. இதுதான் டான்ஸ். புரியுதுங்களா?
ஃபாரின் போயிடுவோம்மா நம்ம.
சூப்பரா ஆடுறீங்க. இதே மாதிரி தான் ஆடணும். இப்ப நம்ம மியூசிக் போட்டா அதே மாதிரி ஆடுறோம்.
ஓகேம்மா, ஓகேம்மா.
ஓகேவா?
ம் ம்.
வச்சுக்கோங்க. தக்கிடத்தை திக்கிடத்தை திக்கி திக்கி தை தக்கு தக்கு தை.
தக்கிட தை திக்கிட தை திக்கி திக்கி தை தக்கி தக்கு தை
சூப்பர். இதே தான் திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணலாமா? 3 2 1 ஸ்டார்ட். தக்கிடத்தை திக்கிடத்தை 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 தக்கிடத்தை.
தக்கிட தை திக்கிட தை திக்கிட தை.
இப்படிதான் ஆண்டி நம்ம ஃபாரின் கன்ஃபார்மா போயிடுவோம். சரியா?
சூப்பர் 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 சூப்பர்மா.
இதே மாதிரி தான் நம்ம ஆடணும்.
ஆ சரிம்மா சரிம்மா சரிம்மா.
Next slow motion.
ஸ்லோவா?
அவங்களாம் எடிட்லாம் பண்ண மாட்டாங்க, நம்ம ஸ்லோவா ஆடணும்.
சரிம்மா சரிம்மா சரி.
தக்கிடத்தை திக்கிடத்தை டக்கிடத்தை திக்கிடத்தை தை
இதோ வரேம்மா. தக்கிட தை தக்கிட தை திக்கிட தை
தை வெய் பை
வெய் பை.
எப்படி? சூப்பர் சூப்பர். இதே மாதிரி தான்.
தக்கிட தை தக்கிட தை தக்கிட தை தக்கிட தை.
தக்கீடத்தை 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 தை. இங்க வைப்பை.
இங்க வை பை.
ஏய், என்ன பை பொய்ன்னு என்ன பண்ணின்னு இருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு?
ஏ அசு, நான் என்ன சூப்பரா டான்ஸ் ஆடுறேன் பாரு.
தக்கிட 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 தை திக்கிட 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 தை.
ஏய், என்னடி பண்ணி வச்சிருக்க அவங்கள?
தக்கிட தை தக்கிட தை தக்கிட திக்கிட திக்கிட தை.
ஏய் மா, என்னம்மா ஆயிடுச்சு? மூளைகில எதனா குழம்பிச்சாமா உனக்கு?
டேய், நான் ஃபாரின் போக போறேன்டா. டேய், நீ இருக்க தண்டக்கரமும்
ஃபாரின் போக போறியா?
நாங்க
ரெண்டும்.
எங்க ஃபாரின் போக போற?
ஃபாரின் போறது இப்பயே போய்
அவங்க கிட்ட பாஸ்போர்ட்டே இல்ல, ஃபாரின் போறேன்றாங்க.
பரவாயில்ல, நாங்க 2 நாள் அப்ளை பண்றோம்.
ஏ 24 ஹவர்ஸ் நமக்கு பாஸ்போர்ட் எடுத்து குத்துருவாங்கடா.
அம்மா, என்னம்மா பைத்தியம் ஆயிட்டியாம்மா நீ? எதுக்கு? ஏய், எதுக்கு அவங்களுக்கு கால் வலி ஏற்க
ஏய் நீ என்ன நடுவில் டிஸ்டர்ப் பண்ண, நீங்க ஆடுங்க. தக்கிடத்தை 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 வெய் பை அங்க வை கை.
வெய் பை அங்க வை கை.
வை கை எத்தனை போய் வை அங்க பை இந்தா.
ஏய் ஏய் போய் வைடா, போடா.
ஏய் என்னம்மா நீ?
எவ்வளவு இங்க போ இங்க போ
போடா. சும்மா இவனும் கூட்டு போக மாட்டான் வெளியே, அவ கூட்டு போறவங்களும் விட மாட்டான் பாரு இவன்.
ஐயோ நீங்க கம்முன்னு இருங்க. இங்கெல்லாம் 100 வகை இதெல்லாம் இருக்கு. சாப்பாடுலாம் அங்கெல்லாம் கண்டுக்காதீங்க.
இவனுக்கு எப்ப பார்த்தாலும் நான் அடுப்பாங்க இல்ல சமைச்சு சமைச்சு வேலைக்காரியா வச்சுன்னு இருக்கான் இவன்.
அம்மா என்னம்மா பண்ணின்னு இருக்க?
ஆமா
பைத்தியம் மாதிரி பண்ணின்னு இருக்காத. சமைக்க எனக்கு சாப்பாடு பசி எடுக்குது, போய் அதை குடுத்துட்டு வர சொன்னீங்க, சாப்பாடு குடுத்துட்டு வந்துட்டேன்.
அசு, இவ்வளவு நிமிஷத்துக்கு நாங்க 2 டான்ஸ் 3 டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணிருக்கோம்.
ஏ அசு இவாடா உட்கார்றா. ஏய் உனக்கு ஒண்ணும் தெரியாது, உன்னை கூட நான் ஃபாரின் கூட்டு போறேன்டா.
என்னம்மா?
டேய் அவ கூட்டு போவாளா, நீ கம்முனு இரு.
அம்மா ஃபாரின்.
நீ சொல்லுமா அம்மா.
தக்கிடத்தை தக்கிடத்தை
அம்மா கஷ்டமா எல்லாம் சொல்லிக்க, கொஞ்சம் ஈஸியா சொல்லிக் கொடுமா.
இதுதான் இந்த ஸ்டெப்லாம் ஆடினாதான் அவார்டு கொடுப்பாங்க.
ஆ
தக்கிடத்தை தக்கிடத்தை தக்கிடத்தை
வருமா எனக்கு?
தக்கிடத்தை. சரி, அது வரலையா உங்களுக்கு?
அம்மா
ஆ
ஃபோக் போயிடலாம் வாங்க.
ஏய் என்னடி பண்ணின்னு இருக்க?
ஆ ஏய் மூடின்னு உட்காருடா. ஃபாரின் போகணுமா வேணாமாடா?
அம்மா ஃபாரின் தான் எனக்கு போக தேவையில்லம்மா, நீ என்னம்மா மென்டல் மாதிரி பண்ணின்னு இருக்க?
நீ போவாத போ. நான் உனக்கு வந்து நல்ல ட்ரெண்டிங் ஆயிட்டேன்னா உனக்கு அது போறாமடா உனக்கு.
சரி, நம்ம ஸ்போக் நீ கொஞ்ச நேரம் உட்காரியா?
ஐயோ ட்ரெண்டிங். அம்மா உன்னை யாரும்மா இந்த மாதிரி? ஏய் ஏய் அவங்கள இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்காத நீ.
கேளுங்க. இப்போ வந்து நம்ம ஃபோக் ஆட போறோம். எப்படி தெரியுமா?
ம் அம்மா கஷ்டமா சொல்லி கொடுக்காதம்மா.
ஏய் என்னடி இது இந்த மாதிரிலாம் பண்ணின்னு இருக்க?
ஏ அது உட்காரா.
ஏய், நீ கொஞ்ச நேரம் கம்முனு இருக்கியா? நாங்க அவார்டு வாங்கணும்.
ஏய்
என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? எப்ப பார்த்தாலும் வந்து கத்து விடுற.
ஏய் என்ன நீ மென்டல் மாதிரி பண்ணின்னு இருக்க?
ஏய் நீங்க ரெண்டு பேர் மட்டும் நல்லா ஊர் ஊரா சுத்துறீங்களே, அப்ப நானும் ஆனா தானே
அம்மா
கேளுங்க ஆண்டி நல்லா.
இப்ப நான் ஆனா தானடா என்ன எல்லாரும் கூப்பிடுவாங்க.
அம்மா அதுக்குன்னு சொல்லிட்டு அவ பைத்தியம் மாதிரி ஏதாவது சொல்லின்னு இருக்கா, அந்த மாதிரி பண்ணின்னு இருக்கியம்மா நீயும்.
டேய் நான் ஆனா மில்லியன் கணக்காக வியூஸ் போவேன்டா, மில்லியன் வியூஸ் போகும்.
அம்மா, அது வியூஸ் இல்லம்மா,
இந்த கொண்டைக்கே போவான்.
ஆ அதான்டா மில்லியன் கணக்கா வியூஸ் போவேன்டா.
அது வியூஸ். ஆ
நீ உட்கார்ந்து என்ன பாரு, ஃபர்ஸ்ட் வியூவே நீதான்யா. உட்காரு. ம்
அம்மா எனக்கு
பிரபலமா
கணக்கு அசோ வெளிய போடா.
மென்டல் என்ன என்ன நீ பண்ணின்னு இருக்க? அம்மா இந்த மாதிரிலாம் பண்றீங்க, சத்தியமா நான் உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன் இப்போ.
நீ யார்கிட்ட வேணா போய் சொல்லு போ.
நீ எந்த அப்பா ஃபோன் பண்ணு போ.
இரு இரு நான் வீடியோ இரு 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 நான் வீடியோ இரு இரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
அவரே உட்கார்ந்து ஃபாரின்ல. ஆ எடு எடு.
வாங்க,
ஆ
வீடியோ பண்ணுங்க பண்ணுங்க.
அந்த மியூசிக் தான் நம்ம ஃபோக்கு.
ஆ
ஆ பண்ணுங்க.
நல்லா ஆடுறேனாம்மா நானு.
சூப்பரா ஆடுறீங்க. நம்ம தான் அவார்டு வின்னிங்க அங்க.
ஏய் நல்லா ஆடுறா. இம்மா இந்த டான்ஸ் இருக்குது. தக்கிடு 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 தை திக்கிடு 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 தை.
தை.
உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன். வீட்ல பொம்பளைங்க சமைக்காம துணி துவைக்காம ஆடின்னு இருக்காங்கப்பா.
பாத்தீங்களா? நம்ம கடைசி வரைக்கும் துணி துவச்சி சமைச்சு சமைச்சு இந்த வயிற்றுக்கு போட்டே நம்ம எல்லாம்
அம்மா
இரு இரு
செத்து போயிடணும்.
நீ ஒழுங்கா தானம்மா இருக்க, ஏம்மா நீ இந்த மாதிரி பண்ணின்னு இருக்க?
இரு இரு இரு. ஏய் அவ இன்னைக்குதான் என் கண்ணை திறந்திருக்கா.
உன் கண்ணை திறந்துருக்கா, இத்தனை நாளா கண்ணை மூடினா அந்த
இத்தனை வருஷமா இத்தனை வருஷமா இந்த வீட்டு வேலைக்காரியா நீ வச்சிருந்திருக்க என்ன.
நான் வேலைக்காரியா வைக்கலம்மா, எங்க அப்பா அப்பா தான்மா வேலைக்காரியா உன்னை வச்சிருக்காங்க.
ஒரு அம்மாவா நீ நடத்துற நீ என்ன. நேத்து வந்தவ இவ இன்னி என்ன ஃபாரின் கொண்டு போவதுக்கு போராடுறா. நீ எவ்வளவு டென்ஷன் படுத்த தெரியுமா?
என்ன சொல்ற கேக்குறியாமா? நீ பேசினே இருமா நீ.
ஏய் ஒரு நாளா நீ என்ன ஃபாரின் கூட்டு போன உனக்கு என்ன வந்துச்சாடா?
அவ அதான் சொல்றேனே அம்மா ஃபாரின்.
மனசுல தோணிச்சாடா உனக்கு?
அம்மா நான் சொல்றது கேளுமா, நீ ஏதோ ஒரு மாதிரிதான் வந்து சைக் ஆயிட்டு இருக்க.
நீ சண்டை போட்டே இருங்க, நான் பிராக்டிஸ் பண்றேன்.
உன் மூளையில வந்து ஒரு
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு.
ஆயிஷா, நீ யாரு?
ஏய் இங்க பாரு, வெறி ஆயிடுவேன், வெறி ஏத்தின்னு இருக்கா.
ஏய் உனக்கு என்னடா அவளை எனக்கு
நான் ஏன் நீ வெறியாவறதுக்கு?
இந்த பாரு அசு, இந்த விஷயத்துல நான் அவ சொல்ற பேச்சு தான் கேட்பேன்.
அம்மா எனக்கு வந்து சத்தியமா பசிக்குது, ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன் நான்
எனக்கு ஃபாரின் போகணும்டா, எனக்கு சமைக்க வேணாம்டா.
சத்தியமா
நீ என்ன வேலை
பேசுவேன்.
பசிக்குதா? இப்பதான் நான் பெரியப்பா வீட்ல இருந்து எடுத்துட்டு வந்த போட்டுன்னு துண்ணிய.
ஏய் எங்க போட்டுனே உனக்கு அதான் சொல்றேனே, உனக்கு ஒரு மண்ணும் தெரியாது, எதுவுமே தெரியாது. அவங்க சமைச்சு எத்தனை போய் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, போய் கொடுத்துட்டு வரேன். நீ என்னன்னா போய் இப்பதான் சாப்பிட்டு வரேன்ற அது கூட தெரியாம அதான் இப்படி ஆடி நின்றா டங்கு டங்கு டங்குன்னு.
ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிமி.
மா இருமா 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 இந்த வரேன். ஏய் உனக்கு என்னடா, என்னால வர முடியாது, சமைக்க முடியாதா?
எங்கம்மா போற?
எனக்கு சமைக்க முடியாது, சாப்பாடு போட முடியாது உனக்கெல்லாம். நான்லாம் ஃப்ளைட்ல போறேன். நான் ஃப்ளைட்ல போவேன். நான்
அம்மா இந்த மாதிரி பண்ணா பிளேட்ல போவாங்க யாரும்மா சொன்னா?
அதான் ஆடுங்க எப்படி. ஏ ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிமி சிக்கில ரவிக்க போட்டு எங்க வேணா நாங்க ஃப்ளைட்ல போவோம் தானங்க. நீங்க யாருமே இங்க தடுக்க முடியாது, மூடின்னு போங்க.
கோ கோ சிக்கா சிக்கா
ஜிங் சிக்கா கிச்சிக்கா கிச்சிக்கா
ஏய் பைத்தியம்.
சிக்கா ஜிங் சிக்கா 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 சிக்கா
ஏய் அம்மா அம்மா
கிச்சிக்கா.
சிங்.
ஏய் என்னடி பண்ணின்னு இருக்க?
ஏய் என்ன சொந்தக்காரங்க தப்பா பேசுறேன்னு பயப்படுறியா?
அம்மா
ஐயா அதெல்லாம் மண்ணாங்கட்டி.
ஏய் நான் ஃப்ளைட்ல போகும்போது எல்லாம் இப்படி பார்ப்பாங்க, ஐயோ இவ இப்படி போறாளே.
அம்மா உன்னை இப்படிலாம் பார்க்க மாட்டாங்கம்மா.
ஐயோ
அம்மா கம்முன்னு சொன்னா கேளு.
இத்தனை வருஷமா உன்னை பெத்து வளர்த்து இந்த சமையல் கட்டுல வெந்து வெந்து நூடுல்ஸா போயிட்டேன்.
அதுதான் அதுதான் அதுதாம்மா அதுதாம்மா அதான் சொல்றேன்.
இப்பயாவது
இது நியாயம் நல்லா இருக்கே.
நீங்க
வெந்து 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 நூடுல்ஸ் நூடுல்ஸா நூடுல்ஸ் நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் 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 வெந்து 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 இப்படி பாரு, தட்டுல வேற வச்சு
எப்படி
எப்படி எப்படி வெந்து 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 நூடுல்ஸ் நூடுல்ஸ்.
வச்சு வச்சு வச்சு. ஐயோ அவ இவ்வளோ நல்லா ஆறாளடா, எனக்கு தான்டா வர மாட்டேங்குது. ஐயோ ஐயோ நீ வாடா ஆடலாம்.
என்னடி பண்ணி வச்சுட்ட?
ஏய் இவன் வந்தாலும் பயங்கரமா இவனும் வாடா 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 இல்லடா இல்ல.
நீ வா. நான் நல்லது நடுவில் இல்லை. வா வா.
டேய் நான்லாம் வரல. நீங்க ஏய்
ஏய் ஏய் ஏய்
நில்லு நில்லு நிக்கணும்.
டேய் டேய் அம்மா நான்லாம் வரலம்மா.
ஏன்டா ஒரு அம்மா ஒரு ஃபாரின் கூட்டு போனா ஆசை இல்லையா? ஐயோ ஐயோ
நில்லு.
டேய் நான்லாம்
டேய் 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 அம்மா
பேக் போஸ்
அம்மா நான்
ஃப்ளைட்ல போ.
காட்டுங்க பேக்ல.
அம்மா நான் வரல
ஆ நில்லு.
ஏய்
அம்மா.
ஏய் இப்படி ஆடலாம்.
இப்படி
ஏய் ஏய்
ஆயிஷா ஆயிஷா
மாவனே, இப்ப நான் சொல்ற ஸ்டெப் நீ ஆடல.
ஏய் நீங்க தான் பைத்தியம் ஆயிட்டீங்க, நானும்மா பைத்தியமா இருக்கேன்.
ஆயிஷா இந்த ஸ்டெப் போலாமா?
இப்ப ஆடு ஆடு டக்குனு ஆடு.
அம்மா பைத்தியம் மாதிரி நானும் ஆடு.
ஏய் நிப்பாட்றா. ஆ எப்படிம்மா?
இந்த ஸ்டெப்பு போடல.
அம்மா நான்லாம் போடல.
ஏய்
ஏய்
இந்த பாரு அஜோ, இந்த ஸ்டெப் அவ
இங்க பாரு,
என்னம்மா நீ?
சொல்லி கொடுக்குற ஸ்டெப்பு போட்டாதான் உனக்கு சாப்பாடு.
இப்ப நீ போட்டாதான் உனக்கு சோறு.
இல்லைன்னா உனக்கு நான் சத்தியமா நான் உனக்கு சாப்பாடே பண்ணல.
அம்மா நீ ரொம்ப டென்ஷன் ஏத்துறமா.
ஃப்ளைட் ஏற வரை அப்ப அவ போ.
சரி விடுங்க ஆண்டி, நான் போய் சமைக்கிறேன்.
ஐயோ ஆயிஷா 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 இந்த டான்ஸ் பாதி நிப்பாட்ட கூடாது. ஏய் அஜோ சரி இரு, ஒரு ஸ்டெப் மட்டும்.
அம்மா பசிக்குதுமா.
ஏய் இவ்வளோ பாரு, டே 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 கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான்டா நம்மள சாப்பாடு போறேன்டா.
அம்மா பசிக்குதுமா எனக்கு.
நான் ஃப்ளைட்ல போகணும்.
இப்ப என்ன பண்ணுன்ற என்ன
ஒரே ஒரு ஸ்டெப்பு போடு. எப்படிம்மா போடணும்?
பண்ணி தொலை சீக்கிரம். என்ன பண்ண? ஆனா சத்தியமா நீங்க பண்ணுங்க.
இந்த ஸ்டெப்பாம்மா, இந்த ஸ்டெப்பு சொல்லிக் கொடு அவனுக்கு ஃபர்ஸ்ட்.
என்ன எப்படி?
ஆனா இது போடல, ஜிங்கி ஜிங்கி போடலாம் ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ சரி.
1 2 1 2 3 1 2 2 3
1 2 1 2 3 பண்ணுடா.
1 2 1 2 3
1 2 3 1 2 1 2 3
1 2 1 2 3 1 2
1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3 1 2 1 2 3.
1 2 1 2 3 1 2 1.
நல்லா ஆடுறியா?
பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
ஏமா மாமா, இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கணும்.
முடிஞ்சிச்சுடி வாடி, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
சரி, அவன் பசிக்குதான் சமைச்சு போட்டு பாரு. அசு, நம்ம போறோம்
ஐயோ
அதான் சொல்றேனே, உங்க கூடலாம் இருந்தா நானும் பைத்தியம் பிடிச்சிதான்
துபாய்.
நல்ல வேலை,
ஆவேன். இன்னும் நல்ல வேலை.
என் உடம்பு குறைக்கணும்னு பிளான் போட்டேன். எக்ஸசைஸ் நல்லா பண்ணிட்டேன். இப்போ நல்லா போய் நல்லா தூங்குறேன். பை.
பாத்தியா? கேட்டியா?
ஏய் மலேசியா.
கேட்டியா? அதுதான் சொல்றது, மலேசியா இல்ல குலேசியா தான் ஃபுல்லா உனக்கு இப்போ. நான் தான் சொன்னல என் பேச்சு கேட்கணும், அதனால தான் சொல்றது. ஆனல தையத்தக்கா தீயத்தக்கா தூத்தையா தயத்த என்னன்னா அதான் அதான் 1 2 ஆடு, 1 2 3 4 ஆடு.
ச்சே, இந்த நியாயமா போடா போடா, மூடின்னு போயிடுறா, டென்ஷன்ல இருக்க.
அதுதான் நானும் சொன்னேன் அப்போவே, மூடின்னு கம்முன்னு வாமா சாப்பாடு போடுமான்னு.
உனக்கு இங்க பாருடா, உன்னால தானே எனக்கு அவகிட்ட அவமானம். நான் சொல்லிட்டேன், என்ன ஒழுங்கா மலேசியா கூட்டின்னு போயிட சொல்லிட்டேன்.
அதுதான் பாத்துக்கோ, அவ வந்து அவ சொல்ற பேச்செல்லாம் கேட்காத, அவ சொல்ற பேச்சு கேட்காத, அவ ஒரு பைத்தியமாக்கி உன்னை உட்கார வைக்க போறா.
எனக்கு எப்படா பாஸ்போர்ட் எடுக்க போற? எனக்கு எப்படா பாஸ்போர்ட் எடுக்க போற? உன்னால தான்டா மென்டலை கூட்டின்னு வந்திருக்கான் பாரு, மென்டலை கூட்டின்னு வந்திருக்கான் வீட்டுக்கு.
கம்முன்னு நான் போ, நீ ஃபர்ஸ்ட் போய் சமைச்சிட்டு நீ மென்டல்.
சீ.